பிரார்த்தனைகளும் தியானங்களும். புதுவை - மார்ச் 29, 1914. நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டியதும் புரிந்து கொள்ள வேண்டியதும் அனுபவ சாத்தியமாக்கிக் கொள்ள வேண்டியதுமான பல சிற்பொருளே, சாஸ்வத தர்மமே, எங்களை நடத்திச் செல்லும் உறுதுணையே, எங்கள் அறிவுக்கு ஒளியே, எங்களுக்கு ஆவேசம் தந்து எங்களை நிர்ணயிக்கும் உண்மை பொருளே, இவ்வலிமையற்ற ஜீவன்களுக்கு வலிமையை அருள், அச்சப்படுவோர்களுக்கு தைரியத்தை கொடு. எங்கள் எல்லோருடைய வாழ்வின் விதியை நின்னிடம் முழு நம்பிக்கையோடு நான் ஒப்படைத்துள்ளது போலவே இவர்கள் அனைவரையும் நின்னிடம் ஒப்படைக்கிறேன்.